அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல Mithuna ராசியில பிறந்த நண்பர்களே, விதிக்காரகனுடைய வக்ரத்தால சதியிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. அதனால உங்களோட மதியும் சரி விதியும் சரி இனி உங்களுக்கு சாதகமாகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்க போகிறது இந்த மாற்றம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனல்ல Mithuna ராசியில பிறந்த நண்பர்களுக்காக குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சிருக்கோம். பதிவினை பார்க்காதவங்க போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. Mithuna ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான்க. புத்திக்கு காரகன் இந்த புதன் பகவான், அதுல சந்தேகம்ங்கிறது இல்லை. மதிக்கு காரகம் சந்திர பகவான்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதானங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா திறமை, கலை ஆர்வம், எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய சாதுரியம் இவற்றையெல்லாம் சொல்லக்கூடியது, அதனை கொடுக்கக்கூடியது இந்த புதன் கிரகம்ங்க. ஓகேங்களா? திட்டமிடுதல், கற்பனை வளம் இவற்றை கொடுக்கக்கூடியது மதிக்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய சந்திர பகவான். அப்ப இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குங்க. ஏற்கனவே ஒரு பிரச்சனையில இருக்கீங்களா? அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் காரகம்ங்க, புத்திக்காரகன். அப்படிப்பட்ட புதன் உங்க ராசி அதிபதி. அதனாலதான் எந்த ஒரு சூழலிலும் சந்தர்ப்பத்திலும் சாமர்த்தியமாக அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வழிவகை உங்களுக்கு தெரியுங்க. அதே போல எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி மிக எளிதாக நீங்க கத்துக்கொள்வீங்க. இவ்வளவு விழிப்புணர்வுடன் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில பல இடங்கள்ல வழுக்கி விழுந்து விடுவீர்கள். பல சதியில மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப கூட அப்படித்தாங்க. சமீப காலமாக ஒரு சதியில மாட்டி சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க மிதுன ராசிக்கு ஏழாம் வீடான தனுசு ராசிக்கும் பத்தாம் வீடான மீன ராசிக்கும் அதிபதி தாங்க குரு பகவான். அவரு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி பன்னெண்டாம் வீட்டுல போய் மறைந்து விட்டார் ரிஷப ராசியில. உங்களுக்கு உரிய நல்ல காரியங்கள்னாலும் சரி சுப காரியங்கள்னாலும் சரி உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நல்லவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடலாம். அல்லது சில பேர் கெடுதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குங்க. வாழ்க்கை துணை முதல் வேலை தொழில் வரை உங்க கூட இருக்கக்கூடியவங்களே உங்களுக்கு throgam அல்லது குறிப்பிட்ட நேரத்துல உதவி செய்ய முடியாம போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம்ங்க. இப்படிப்பட்ட நேரத்துல சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுல கும்பராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அவரு வக்ரம் அடைகிறார் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. அந்த வக்ர நிலையானது நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை தொடர்கிறதுங்க. இந்த ஒரு காலகட்டத்துல அப்படி நீங்க நம்பியவர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நீங்க ஒருத்தரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க.
அப்படிப்பட்டவர்களால ஏற்பட்ட ஏமாற்றம், throgam, சூழ்ச்சி என அனைத்துமே மாறப்போகுதுங்க. அதிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. பல வருஷமாக இழுத்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனை, குடும்ப பஞ்சாயத்து, தவறான வழியில சென்றவங்க, தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க, நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தா அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர போறீங்க. உங்க மீது சுமத்தப்பட்ட பழி குற்றத்தினை நீங்களே அதை செய்தது நீங்க அல்ல என நிரூபிப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வருவீங்க. மேலும் ஒன்பதாம் வீட்டுக்கு உரிய சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுல வக்ரம் அடைவதால உங்களை விட வயதிலும் அதிகாரத்திலும் பதவியிலும் ஏன் வேலை விஷயத்திலும் உயர்ந்தவங்க கூட உங்க உதவியை ஆலோசனையை எதிர்பார்த்து காத்திருப்பதற்குரிய காரணமாக இந்த காலம் இருக்குங்க. அப்படி உங்களை பகைத்தவங்க கூட இனி உங்க உதவியை எதிர்பார்த்துக்கிட்டு காத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட காலமானது இந்த காலம்ங்க. இந்த காலத்தினை நீங்க சரியாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை, tholil, பதவி என அனைத்துமே வந்து அமையுங்க. திருமண வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது நடக்கும். வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் என எல்லார்ட்ட இருந்தும் உங்களுடைய நோக்கத்தினை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய உரிமைகளை நீங்க மீட்டு எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தருணமாக இந்த காலம் இருக்குங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது, அமைந்திருக்கிறது. மேலும் இழந்த பேரினையும் இழந்த கௌரவத்தினையும் நீங்கள் மீட்டெடுப்பீங்க. இது எல்லாமே சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால நடக்க போகுதுங்க. இவற்றை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நேரத்துல மிதுன ராசியில பிறந்த நீங்க உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவானுடைய வழிபாடு தவறாம செய்யுங்க. படிக்க வசதி இல்லாத ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமாக உதவி செய்யுங்க. மிகப்பெரிய புண்ணியமாக அது சேர்ந்து உங்களை பெரிய ஆபத்துகளிலிருந்து கூட காப்பாத்தும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.